பாருங்கள், தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் தங்களுடைய ஆடையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? பிறருடைய சிந்தனைகள் சிதறடிக்கப்படுகின்ற விதத்தில் ஆடைகள் அமையக்கூடாது. சிலருடைய ஆடை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடைகளை பார்ப்பதன் மூலமாக பலருடைய தொழுகைகள் அதனுடைய அந்த சிந்தனைகள் எல்லாம் என்னது அப்படியே சிதறடிக்கப்படுவதை பார்க்கிறோம். அப்ப இது கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடை அணிந்து தொழுதார்கள். அதற்கு பிறகு என்ன செய்தார்கள்? அதை கலட்டி இதை கொண்டு போய் அபூஜஹலிடம் கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். இது எனது தொழுகையுடைய சிந்தனைகளை திருப்பி விட்டது என்று சொல்கிறார்கள். இது தொழுகையுடைய சிந்தனைகளை அப்படியே திருப்பி விட்டது என்று சொன்னார்கள் என்ற செய்தியை புகாரியில 752வது செய்தியாக பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இப்படியாக தொழுகையில் என்னது நாம் அணிந்து வரக்கூடிய ஆடைகள் பிறருடைய அந்த எண்ணங்களை எல்லாம் திசை திருப்பக்கூடிய விதத்தில் அதில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு பெயர்கள் பொறிக்கப்பட்டு அல்லது வேறு வேறு கோலங்கள் எல்லாம் ஆடைகள். அப்ப இது என்ன செய்யுது? பலருடைய தொழுகைகளுடைய அந்த உள்ளச்சத்தை பாழ்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இப்படி ஆடைகளை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போன்று நீங்கள் எடுத்து பாருங்கள்.